Friends, welcome to trending samayal. இப்போ நம்ம ஒரு பிஸ்கெட் பார்க்கலாங்களா? கோதுமை மாவு வச்சு ஒரு பிஸ்கெட்டு, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ரைஸில் ஆடுங்க. இப்போது நம்ம ஒரு கோதுமை மாவை வச்சு ஒரு நம்ம பிஸ்கெட் செய்யலாங்களா? என்னென்ன அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் இது. பிஸ்கெட் செய்யலாங்களா சார்? அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா. அதுக்கு என்ன தேவையான பொருள்னா, நான் ஒரு கப்பு ஒரு 250 கிராம்ஸ் இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து 125 கிராம்ஸ் இருக்கும் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிஸ்கெட் செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு நம்ம காட்டலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து நான் ஒரு கப்பு கோதுமை மாவு சொன்னேன் இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சர்க்கரை கலந்துட்ட பிறகு இதை பிறகு நம்ம இப்படி கையை பிடிச்சோன்னா இது மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு கலந்துக்கலாம். இப்போ நம்ம நெய் விட்டுட்ட பிறகு இந்த பிறகு இப்படி பிடிச்சாலும் நல்லா இதாகும். ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் நல்லா இருந்தார், நல்லா பிடிக்க வந்தது. இப்போ பாருங்க, நெய் ஊற்றிட்ட பிறகு நல்லா பிடிக்க வருது. இதுதான் கரெக்டான பக்குவம். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நம்ம ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஒரு அளவு ஒரு பக்குவமாக லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உருட்டியாச்சுங்க. இதில் நம்ம அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி அப்படியே நம்ம உருட்டிடலாம். இது இந்த அளவு உருட்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு சப்பாத்தி உருட்டுற ஷீட்டு ஒன்று இருக்குதுங்க, அதை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து தாராளமாக வரதுக்காக இந்த ஷீட்டு வந்து ஆன்லைனில் இருக்குது. ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். அது மேலே கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுட்டு இதை அப்படியே வந்து ரப் பண்ணிக்கலாங்க. நல்லா அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி தான் அப்படியே உருட்டணும். அப்படியே சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்டுங்க. தடியாக தான் உருட்டணும். நான் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஓகேங்க, மாவு வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பு மாதிரி நம்ம உருட்டியாச்சு. இதில் வந்து நமக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் மூடி ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்ககிட்ட ஏதாவது ஒரு கிண்ணம் மூடி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே வந்து இப்படியே நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிட்டோங்க. நம்ம அப்படியே வந்து ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். பிள்ளை பிள்ளையாக இருக்குதுல்ல, அப்படியே நம்ம ஒன்று அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இந்த பாருங்க, இதே மாதிரி இந்த அளவு தான் தடி கனம் இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, கனம் வந்து இந்த அளவு தான் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. இதே மாதிரி இதை பாருங்கள், இப்போ இல்லை இன்னொன்று எடுத்து காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இந்த அளவு தான் கனம் இருக்கணும். நல்லா தெரியுதுங்களா? இந்த அளவு தான் கனம் இருக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு கப்பு மாவில் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிட்ட வந்தது. நம்ம இப்போ அப்படியே எண்ணெய் காய வச்சு நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு பிஸ்கெட்டை நம்ம போட்டுக்கலாம். இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பிஸ்கெட்டு நல்லா வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நான் ஒரு சாங் ஒன்று பாடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நகமோ ஏன் சுகமோ வெக்கம் விடுமோ நெஞ்சம் போட போட ஆவியவதில் நகமோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிஸ்கெட்டுக்கும் சாங்குக்கும் சேர்த்து லைக் பண்ணுங்க. ஓகேங்க, இது நல்லா பொரிஞ்சிச்சு, நல்லா பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதாகிட்ட பிறகு நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டு இப்படியே எடுத்துடலாம். ஓகேங்க, செம சூப்பரான பிஸ்கெட்டு நம்ம வீட்டிலே வந்து கோதுமை மாவு வச்சு ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சுவையாகவும் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிடலாம். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த கோதுமை வகை எல்லாம் வந்து ஒரு ஹெல்த்தி தான், இது உடம்புக்கு நல்ல ஹெல்த்து தான். இன்னொன்று என்னென்னா, சுகரு பேஷண்ட்டு கூட இதை சாப்பிடலாம். ஏன்னா வந்து சுகர் பேஷண்ட்டு வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா நான் இது வெள்ளை சக்கரை போட்டேன்னா சாப்பிட முடியாது. அதனால் இது நாட்டு சக்கரை போட்டு செஞ்சுருக்கிறதுனால அவங்களும் சாப்பிடலாம். இப்போ நான் ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு வந்து நான் இது பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது, நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay then, bye.